கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் இன்னைக்கு சோஷியல் மீடியா ஒரு பவர்ஃபுல் மீடியாவாக இருக்குது. அநேகருக்கு அது ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருக்கு. இப்படிப்பட்ட இந்த சோஷியல் மீடியா பாதிப்புகள் அல்லது அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிறைஞ்ச உலகத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதே போல் கெட்ட விஷயமும் இருக்குது. அன்பானவர்களே, நல்ல விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம், கெட்ட விஷயங்களை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். அவைகள் நம்மேல் பாவத்தை கொண்டு வருகிறது, அவைகள் நம்மேல் பிசாசின் சக்திகளை கொண்டு வருகிறது. ஏனெனில் வேதம் சொல்கிறது, வேசித்தனத்திற்கும் இச்சைகளுக்கும் விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறது. அன்பானவர்களே, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். யோசேப்பிடத்தில் அந்த போத்திபாரின் மனைவி தொடர்ந்து அணுகின பொழுது யோசேப்பு அவளை விட்டு விலகி ஓடினான். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட இச்சைகள், பாவங்கள் உங்களை அப்படியே நெருக்கி உங்களை அழுத்தலாம் என்று நினைக்கலாம். நீங்க ஒரு கான்ஷியஸான டெசிஷன் எடுக்கணும். என்னன்னா, சோஷியல் மீடியாவையும் மொபைல் ஃபோனையும் பிரயோஜனமாக பயன்படுத்துவேன், குறிப்பிட்ட அளவு நேரத்துக்கு தான் பயன்படுத்துவேன்னு சொல்லி நீங்க ஒரு கான்ஷியஸ் டெசிஷன் எடுங்க. எடுத்து சரியா யூஸ் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, பாவத்தில் விழுந்து, வேசித்தன பாவம், இச்சை என்னும் பாவத்தில் விழுந்து உங்க லைஃப்பை நீங்க போக்கடிச்சிடாதீங்க. இச்சை என்ற பாவத்தில் தவறான உறவுகளில் விழும் பொழுது அது நமக்கே சூனியம் வச்ச மாதிரி, நமக்கே அது பாதிப்பை பெருசாக கொண்டு வந்துடும். தயவு செய்து அதில் ஈடுபடாதீங்க. சோஷியல் மீடியாவும் ஃபோனையும் மற்ற எல்லா காரியங்களையும் நல்லதுக்கு பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.